அதிசயங்களை எல்லாம் விவரிப்பேன். Happy New Year 2026.
கர்த்தாவே, என் முழு இருதயத்தோடும் உம்மை துதிப்பேன். உம்முடைய அதிசயங்களை எல்லாம் விவரிப்பேன். அதிசயங்களை எல்லாம் விவரிப்பேன்.
Happy New Year 2026. Happy New Year 2026. Happy New Year 2026.
உம்மில் மகிழ்ந்து களி கூறுவேன், உன்னதமானவரே.
உம்மில் மகிழ்ந்து களி கூறுவேன், உன்னதமானவரே.
உமது நாமத்தை கீர்த்தனம் பண்ணுவேன்.
உமது நாமத்தை கீர்த்தனம் பண்ணுவேன்.
Praise the Lord. சங்கீதம் 9:1லேருந்து, கர்த்தாவே என் முழு இருதயத்தோடு உங்களை துதிப்பேன், உம்முடைய அதிசயங்களை எல்லாம் விவரிப்பேன், உம்மில் மகிழ்ந்து களி கூறுவேன், உன்னதமானவரே உமது நாமத்தை கீர்த்தனம் பண்ணுவேன். இந்த வரிகளிலிருந்து பாடல்கள் கடைசியாக ஆட் பண்ண போகிறோம், புதிய பாடல். அதிலிருந்து அதிசயத்தை விவரிப்பேன். கர்த்தருடைய அதிசயமாக நாம் வாழக்கூடிய தருணத்தை நமக்கு தேவன் கொடுத்திருக்கிறார். அவருடைய ஜெராக்ஸாக நாம் இருக்க வேண்டும். நம்மை சந்திக்கிற மனிதர்கள் கிறிஸ்துவை சந்திக்க வேண்டும். ஏன்னா அதுபடி நம்ம வாழணும். கிறிஸ்துவா நம்ம வந்து ஆரஞ்சு கலர் ட்ரெஸ் ஷர்ட் போட்டோம்னா நம்ம ஆரஞ்சு கலர் ஷர்ட் போட்டிருக்கிறத எல்லாரும் பார்ப்பாங்க. நம்ம ரெட் கலர் டிஷர்ட் போட்டால் நம்ம ரெட் கலர் டிஷர்ட் போட்டதை எல்லாரும் பார்ப்பாங்க. நாம் தேவனுடைய அன்பை, அவருடைய வார்த்தையை இருதயத்திலே அணிவோமே ஆனால் நம்மளுடைய ஆக்டிவிட்டீஸில் தேவனை சந்திப்போம். அதுதான் ஃபண்டாஸ்டிக்கான ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கோடு நம்ம வாழணும். தேவனுடைய அன்பையும் தேவனுடைய வார்த்தையும் அவருடைய ஆசீர்வாதத்தையும் நம் இருதயத்தில் அணியும் பொழுது, எப்படி ஆரஞ்சு கலர் டிஷர்ட் போட்டால் எல்லாரும் நம்ம பார்க்கும்போது ஆரஞ்சு கலர் டிஷர்ட் தெரியும், ப்ளூ கலர் டிஷர்ட் போட்டால் நம்மளை பார்க்கும்போது ப்ளூ கலர் டிஷர்ட் தெரியும்.
தேவனுடைய வார்த்தையை நம் இருதயத்திலே அணிந்து கொள்ளும் பொழுது அவருடைய அதிசயமான வார்த்தையை நம்முடைய ஆக்டிவிட்டீஸில், நம் வேலை செய்யும் இடத்திலோ, நாம் நடந்து கொள்ளும் முறை, நாம் செய்கின்ற உதவி, நாம் அணுகுகின்ற முறை, கோவப்படாத தன்மை, விசுவாசத்தினால் வாழ்கிறது. 100 கோடி கீழே இருந்தாலும் எத்தனை போய் கொடுத்துட்டு இது எனதில்லை, நீங்கள் பார்த்து யார்தோ கொடுத்துருங்கன்னு சொல்லக்கூடிய அந்த மன வலிமை அந்த மாதிரி இருக்காது. 100 கோடி இருக்காது. அந்த மாதிரியான ஒரு மனது அது மாதிரி இருக்கும். 1000 கோடி இருந்தாலும் இது எனது இல்லை, எனக்கு ஏசப்பா தருவார், இந்த 1000 கோடி எந்த இல்லை, இது யார்தோ இருந்தால் யார்தோ அவங்க வச்சுக்கங்க, எனக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லைன்னு. அந்த மாதிரி உங்களுக்கு பணம் ஒரு 1000 கோடி கீழே கிடச்சி நீங்கள் எடுத்துன்னு போய் கொடுக்கணும்னு அவசியம் கிடையாது. அந்த மாதிரியான ஒரு உணர்வோடு வாழணும். அப்போ வந்து கர்த்தருடைய அதிசயத்தை நாம் வாழ்கின்ற வாழ்க்கையிலே அவர்கள் சந்திக்குவாங்க. உம்மில் மகிழ்ந்து களி கூறுவேன். அது எதுக்காக இந்த 1000 கோடி 1000 கோடி கீழே இருக்குதுன்னா அதை எடுத்துட்டு இது எனதில்லைன்னு கொடுக்கக்கூடிய மனது எப்பொழுது வரும்னா, கர்த்தரில் மகிழ்ந்து களி கூறுவேன் உன்னதமானவரே, உம்மில் மகிழ்ந்து களி கூறுவேன் உன்னதமானவரே என்கின்ற அந்த வார்த்தைகளின் ஆழம் தேவனால் தான் நமக்கு மகிழ்ச்சியே தவிர பணத்தால் அல்ல. பணம் வேண்டான்னு சொல்ல, தேவனில் நாம் மகிழ்கின்ற பொழுது தேவன் நம்மளுக்கு இடங்கொள்ளாமல் போக மட்டும் ஆசீர்வாதத்தை தருவார். அதை பெற்றுக்கொண்டு தேவ மகிமைக்கென்று நாம் வாழ வேண்டும். உமது நாமத்தை கீர்த்தனம் பண்ணுவேன். I will be glad and rejoice in thee. I will sing praise to thy name, O thou most high. உமது நாமத்தை ஏசப்பா பக்கத்தை பாடும். அதுக்கான ஒரு சின்ன அட்டாச்மெண்ட் ஆஃப் the song இந்த பிரசங்கம் முடிவடைஞ்சு இந்த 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 கடைசியில் இந்த வசனத்தை ஒற்றிய பாடல்களை அட்டாச் பண்ணுறோம். எனவே கர்த்தரில் மகிழ்ந்து களி கூறணுமே தவிர பொருள் ஆசையினால் அல்ல. பொருள் தேவை, ஆனால் ஆசை தேவனிடத்தில் வைக்க வேண்டும். தேவன் தருவார் நம்மளுக்கு லேட்டஸ்ட்டு டெக்னாலஜியான பொருளை, அதை தேவ மகிமைக்கென்று பயன்படுத்தணும். ஸோ அவரில் மகிழ்ந்து களி கூறணும்னா அவர் கொடுக்குற அவரை தான் முதன்மையாக வைக்க வேண்டும். இப்போ வந்து எனக்கு என்னுடைய உயிர் தான் வந்து என்னுடைய ஹோல் பாடியை கண்ட்ரோல் பண்ணுது. எனக்கு கிட்டத்தட்ட உயிர் இல்லைன்னா நான் ஒரு பிணமாக மாறிடுவேன், என்னை தூக்கி போய் புதைச்சிருவாங்க. அதுபோல் நம்மளுடைய உயிர் தேவனாக இருக்க வேண்டும். அவரை சார்ந்து தேவன் நம்மளுடைய உயிராக இருக்கும்போது நாம் வாழ முடியும். கை கால்லாம் அசையும், பேச முடியும், நடக்க முடியும். நாம் கர்த்தரிலே மகிழ்ந்து களி கூற வேண்டும்.
உன்னதமானவரே, உமது நாமத்தை கீர்த்தனம் பண்ணுவேன். ஸோ கர்த்தரை நாம் முதன்மையாக வைக்கும் போது நமக்கு தேவனிடத்திலிருந்து எல்லா ஆசீர்வாதத்தையும் பெற்றுக்கொள்ள தேவன் தாமே எங்களை ஆசீர்வதிப்பாராக, என்னை ஆசீர்வதிப்பாராக, இதை கேட்கின்ற உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
அதிசயங்களை எல்லாம் விவரிப்பேன். Happy New Year 2026.
கர்த்தாவே, என் முழு இருதயத்தோடும் உம்மை துதிப்பேன். உம்முடைய அதிசயங்களை எல்லாம் விவரிப்பேன். அதிசயங்களை எல்லாம் விவரிப்பேன்.
Happy New Year 2026. Happy New Year 2026. Happy New Year 2026.
உம்மில் மகிழ்ந்து களி கூருவேன், உன்னதமானவரே.
உம்மில் மகிழ்ந்து களி கூருவேன், உன்னதமானவரே.
உமது நாமத்தை கீர்த்தனம் பண்ணுவேன்.
உமது நாமத்தை கீர்த்தனம் பண்ணுவேன்.